அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி. இந்த பதிவில் ஞானி, ஞான யோகி, ஞான ஞானி என்னும் தலைப்பில் வேலூர் ஐயா எனும் அருட்திரு யோகானந்த சாமிகள் அருளிய விளக்கத்தை அறிவோம். தலைப்பு: ஞானி, ஞான யோகி, ஞான ஞானி. ஜீவபோதம் அற்றவரே ஞானி. ஆன்ம ஞானம் பெற்றவரே ஞான யோகி. அருள்ஞானம் பெற்றவரே ஞான ஞானி. ஆதி மாய ஜீவப்படைப்பின் போகங்களை புசியாது பசித்தும் அந்த மாய ஞானப் படைப்பில் ஜீவமாயை அற்று நால்வகை ஒழுக்கமுடன் ஆன்ம ஞான அகவெளியில் கலவாது தனித்தும் அனாதி அனக அருள்ஞான ஒளி பெற ஆன்மா எவ்வுயிர்க்கும் இரங்கி உடல் உணவும் உயிர் உணவும் வழங்கி அருளறிவு பெற்று விழித்து முத்தேக சித்தி பெற்று மரணமிலா பேரின்ப பெருவாழ்வு வாழ்ந்திடலாம். இப்பிறப்பிலேயே அம்மூன்றும் பெற்றிடலாம். பெறுதலையும் காண்பீர்.
இரவு பகலாகி இறப்பதும் பிறப்பதும் ஜீவன். இரவு பகல் அற்றது ஆன்மா. நம்மை நாம் அறியாதது மாயை. கர்த்தர்களின் படைப்பு இது என அறிவதே ஞானம். கர்த்தர்களும் மாயை, ஜீவர்களும் அண்ட பிண்டங்களும் ஐம்பூதங்களும் மாயை. கர்த்தர்கள் மாமாயை. அவர்கள் ஆணவ மாயையை ஜீவனாகப் படைத்து நம்மை ஆள்கின்றார்கள். நம்மை திருவருளால் யாரென அறியப் பெற்றோம். அதுவே மெய்ஞ்ஞானம், ஆன்ம ஞானம். ஓரளவு பக்குவர்களை அல்லாது எல்லோரையும் திருத்த முடியாது. அவர்களுக்கு உணவு, உடை, துன்பம் தவிர்க்க முடிந்தால் உதவலாம். இது அருளாணை. அவர்களின் இகபோக சுகங்களுக்கு உதவினால் நாமும் அவர்களின் உறவினராய் மீளாது துன்புறுவோம். அவ் உண்மையை மெய்ஞ்ஞானிகளே அறிவார். கர்த்தர்கள் படைத்த ஜீவர்களை இயக்கி ஆசையால் பல கருமங்களை செய்வித்து அவர்கள் செய்த புண்ணிய கருமங்களால் இன்பம் தந்தும் தீவினையால் துன்புறுத்தியும் அவர்களைக் கட்டுப்படுத்தி ஆளுகின்றார்கள். ஜீவர்களை ஆளவும் புண்ணிய கருமங்களை செய்விக்கவும் இகத்தில் ஜீவர்களுக்கு பல பதவிகளை வழங்கி வரிகளை விதித்து பெற்று அச்சீவர்கள் இன்புற கல்வி, தொழில், தருமச் செயல் பல செய்து இகபோகங்களைப் பெறச் செய்து கர்த்தர்கள் படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் எனும் தொழில் புரிந்து இம்மாய வாழ்வை நமக்கு வழங்குகின்றார்கள். இஜ்ஜீவர்களை நாம் திருத்துவது எளிது அல்ல. போக மாந்தருக்கு உணவிடுதல் உயிர்காத்தல் மாத்திரமே புரிந்திடுக என்றதால் அறிக. கர்த்தர்கள் வறுமை, பசி, பிணி, மூப்பு, மரணத்தால் கட்டுப்படுத்தியும் நீதியை விரும்பாத இவர்களை திருத்துவது முடியாது. அதுவே மூடருக்கு உபதேசம் செய்யாதே என்பதால் அறிக. விளக்கம் முற்றிற்று. ஒரு சில வார்த்தைகள் மட்டும். அதாவது ஓரளவு பக்குவம் பெற்ற உயிர்களை திருத்தலாம். ஆனால் பக்குவம் ஆனால் தற்போது பக்குவம் ஒரு சிறிதும் இல்லாத உயிர்களும் ஒரு காலத்தில் முயன்று முயன்று பக்குவம் பெறும். அப்போது உரிய அறிவு பெற்று தன்னிலையிலிருந்து படிப்படியாக மேம்படும் என அறியவும். இப்பதிவு முற்று பெறுகின்றது. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை, அருட்பெரும் ஜோதி.